திருப்பூரில் பள்ளி மற்றும் குடிநீர் தொட்டி அருகே மின் மயானம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 200க்கும் மேற்பட்டோர் மாநகராட்சி அலுவலகத்தில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாநகராட்சிக்குட்பட்ட 54வது மற்றும் 55வது வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் 2000க்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். அப்பகுதியில் பள்ளி மற்றும் குடிநீர் தொட்டி உள்ள இடத்தின் அருகே மின் மயானம் அமைப்பதற்கான பணியில் மாநகராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகத்தினர் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 200க்கும் மேற்பட்டோர் திருப்பூர் மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மின் மயானம் அமைப்பதற்கான பணியை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர்.
வருஷமா வந்துட்டு இருக்காங்க. நிறைய தடவை மனு கொடுத்துருக்காங்க. கலெக்டரையும் பார்த்துருக்காங்க, மேயர் அம்மாவும் பார்த்துருக்காங்க, கவுன்சிலர்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. சுத்தி எல்லா வீட்கள் நிறைய ஸ்கூலெல்லாம் இருக்குதுங்க. நாங்கள் எவ்வளவோ சொல்லி அவங்க கேட்க மாட்டாங்க. பலவடி பலவடி அவங்க தாங்க ஸ்டெப் எடுத்துட்டே இருக்காங்க. இன்னைக்கு மேயர் அம்மாட்டையும் கவுன்சிலர்ட்டையும் பேசுறதுக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு வா நாளைக்கு வான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால நாங்க வந்து மறியல் பண்றதுக்கு உட்காந்துருக்கோங்க. அதனால முடிவு தெரிஞ்சு தாங்க உண்ணாவிரதம் இருப்பாங்க.
இதான் லாஸ்ட். இதுக்கு மேல நாங்க எதுவும் செய்ய மாட்டோம்.
இதாங்க லாஸ்ட்.
இல்லாட்டி அவங்க வந்து எங்களை பார்க்கணும்.
காவல் நிலையம் எங்களை அரெஸ்ட் பண்ணாலும் பிரச்சனை இல்லைங்க.
எங்களுடைய கருத்து என்னன்னா, மின்மயானம் வேண்டாங்கிறது தான். நாங்கள் 1.5 வருஷமா இதுக்கு மனு கொடுத்துருக்குறோம். இது வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. என் மேயரையும் கமிஷனரையும் பார்க்க வந்திருக்கிறோம். ஆனால் அவங்க வந்து எங்களை என்ன இது வரைக்கும் பார்க்கல.
பார்க்க முடியாது.
அதனால நாங்கள் தர்ணா பண்ணிட்டு இருக்கிறோம். மேயர்.